சென்னை பெருநகர மாநகராட்சி மண்டலம் 14 182வது வார்டுக்கு உட்பட்ட கந்தன் சாவடி பகுதியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படியும் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளரும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா. சுப்பிரமணியன் வழிகாட்டுதலின்படி உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பள்ளிக்கூட சாலை சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இம்முகாமினை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ச. அரவிந்த் ரமேஷ் மற்றும் 14வது மண்டல குழு தலைவர் எஸ்.சி. ரவிச்சந்திரன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். அச்சமயம் கலைஞர் உரிமைத் தொகை விண்ணப்பம் வழங்கும் இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மகளிர் கூட்டம் குறைவாக இருப்பதை கண்டவர் இல்லங்களுக்கு சென்று முகாம் குறித்தும் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் வழங்கவில்லையா என அங்குள்ள அதிகாரியை கேட்டார். அவர்களோ நாங்கள் இல்லங்களுக்கு சென்று விண்ணப்பம் வழங்கியதாக தெரிவித்தனர். எவ்வளவு விண்ணப்பம் வழங்கினீர்கள் என்று உறுப்பினர் கேட்க 7000 விண்ணப்பம் வழங்கியதாக தெரிவித்தனர். அவர்களிடம் இருந்த தகவல் பதிவு ரெஜிஸ்டரை வாங்கி பார்த்தவர் பதிவுகள் சரியாக இல்லாததால் அதற்கான விளக்கத்தை கேட்டு இனி இதுபோன்ற தவறுகள் நடந்தால் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகள் மூலம் பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு கண்டு அதற்கான சான்றிதழ்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் உணவு, குடிநீர் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகளை 182வது வட்டக்கழக செயலாளர் அன்பின் மா ஆறுமுகம் சிறப்புடன் ஏற்பாடு செய்திருந்தார்.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அரவிந்த் ரமேஷ் அண்ணா வந்திருக்காங்க ஆய்வு பண்றதுக்கு.